வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு தகவலுங்க. அதாவது திருச்சி மெயின் சிட்டியான கே கே நகரில் அதிகமான குடியிருப்புக்கு மத்தியில் ஒரு பிளாட், அரை பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு வந்திருக்கு. சரியாக அந்த பிளாட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன என்பது பற்றிய தகவல்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. நாம் பார்க்க போகிற அந்த பிளாட் அமைந்துள்ள லொக்கேஷன் சரியாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து மன்னார்புரத்துல இருந்து கே கே நகருக்கு வரும்போது எல்ஐசி காலனி, எல்ஐசி காலனியிலேருந்து நம்ம திரும்பணும்னா அந்த ராஜாராம் சாலையில் நம்ம வந்து கே கே நகருக்கு வருவோம். அந்த ராஜாராம் சாலையில் சின்னசாமி பூங்காவை தாண்டி, சின்னசாமி பூங்கா வந்து லெஃப்டில் இருக்கும். நம்ம ரைட்டில் வந்து பார்த்தோம்னா கைலை மணி ஹால் இருக்கும். அந்த கைலை மணி ஹால் பக்கத்தில் அதுக்கு பின்னாடி தாங்க அந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம ராஜாராம் சாலையில் போகும்போது கே கே மன்னார் எல்ஐசி காலனிலேருந்து கே கே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம வந்து ராஜாராம் சாலையில் போகும்போது லெஃப்ட் சைடில் வந்து ராமச்சந்திரன் தெரு, அந்த தெரு இருக்கும். அந்த தெருவுக்கு அப்படியே ரைட் சைடில் தாங்க, ராமச்சந்திரன் தெருவுக்கும் அப்படியே ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் உள்ளே போனோம் அப்படின்னா அந்த பிளாட் அமைந்துள்ள அந்த லொக்கேஷன் வரும். இடம் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுர அடிகள் கொண்டது, தெற்கு திசை பார்த்த மனை. நீங்கள் இதுபோல் திருச்சி கே கே நகரில் மெயின் சிட்டியில் ஒரு பிளாட் வந்து வாங்கி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்க விரும்புகிறீங்க, அல்லது வந்து ஒரு பிளாட் வந்து வாங்கி அந்த பகுதியில் ஒரு வீடு கட்ட விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிளாட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். திருச்சி கே கே நகர் ராஜாராம் சாலை கைலை மணி ஹால் பக்கத்தில் அமைந்துள்ள அந்த பிளாட்டோட அளவு வந்து ஆயிரத்தி இரநூறு சதுர அடிகள், தெற்கு திசை பார்த்த மனை. அதோட விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சதுர அடி வந்து ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து நேரடி ஓனர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து பேசி ஃபைனல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிளாட்டை நீங்கள் வந்து பார்க்க விரும்புகிறீங்க அல்லது இந்த பிளாட்டு சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.